Welcome to Rathna Thoughts. உலகில் நீங்கள் காண வேண்டிய மாற்றமாக நீங்களே இருங்கள். வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாசல் படிதான். நீங்கள் முயற்சிகளை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவதில்லை. நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது. நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. சாதிக்கும் எண்ணம் உங்கள் ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் உங்கள் விடாமுயற்சியால் எதையும் சாதிக்கலாம். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் அறிவுள்ளவன் அல்ல. அறிவுள்ளவன் அதை நேற்றே செய்து முடித்து இருப்பான். உங்கள் கனவு வெற்றியடையாது, அது முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. ஒரு மனிதன் தன்னை புத்திசாலி என்று உலகிற்கு நிரூபிப்பதை நிறுத்தும் போது வெற்றி பெறுகிறான். இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் பலமாக இருக்கும். வயதை கடந்து வருபவர்கள் எல்லாம் அனுபவசாலிகள் இல்லை. வலிகளை கடந்து வருபவர்கள்தான் அனுபவசாலிகள். காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன் மகுடம் ஆகும். தயக்கம் தடைகளை உருவாக்கும், இயக்கம் தடைகளை உடைக்கும். வெற்றியை நோக்கி இயங்கிக் கொண்டே இருங்கள், உங்கள் வாழ்வு வளமாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.